நம்ம வந்து உடம்பு மனசு தான் நமக்கு தெரிகிற டூல்னு சொன்னால் நம்மக்கிட்ட இருக்கிற ரெண்டே ரெண்டு விஷயம், ஒன்று உடம்பு, ஒன்று மனசு. உடம்பு நாம் இல்லைன்றது நம்மளால் தெளிவாக தெரிஞ்சிக்க முடியுது. உள்ளே இருக்கிற இயக்கத்தினால தான் உடம்பு இயங்கிக்கிட்டு இருக்குது, இல்லைன்னா அங்கே ஒன்றுமே இல்லைன்றது தெரிஞ்சதுனால உடம்பு இல்லைங்கிறதுல எல்லாருக்குமே தெரிஞ்சிக்க முடியுது. அப்போ வந்து மனசுமே தோன்றி மறையுது அப்படின்னு சொன்னால், மனசு தோன்றி மறையுதுன்னா என்னன்றது இப்போ தான், அதாவது பழசே சொன்னது தான், புக்கில் எழுதுனது தான் எல்லாம் இருந்தாலும் நமக்கு இப்போ வந்து கொஞ்சோண்டு அதில் ஏதோ கொஞ்சம் டீப்பாக போய் பார்க்குற மாதிரி தோணுதில்ல. அப்போனா என்னென்னா, அப்புறம் என்ன தோணுச்சு, மனசுனா என்ன அப்படின்னு பார்த்தா அனுபவம், அனுபவத்தினால் ஏற்படக்கூடிய அனுபவிப்பவன், இந்த ரெண்டோட கூட்டத்தை தவிர மனசுனா வேற ஏதாவது இருக்கா? நீங்கள் நல்லா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, மனம் is equal to ஏதோ ஒரு அனுபவம் வரும், அதுக்கு ஒரு அனுபவிப்பவன் வருவான். இதை ரெண்டை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நம்மளும் நான் யாரில் எல்லா சப்ஜெக்ட்லையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அனுபவம் தான் முதன்மையாக வருது, அனுபவமே தான் அனுபவிப்பவனாக மாறுது. அனுபவம் வேற அனுபவிப்பவன் வேற, ரெண்டு கூட கிடையாது. அனுபவமே முதல் அனுபவமாக இருக்குது, பிறகு அதே அனுபவிப்பவனாக மாற்றம் அடைகிறது. இப்படிதான் போயிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது இந்த ரெண்டை தவிர மனசு வேற இல்லைன்னு உடனே அப்போ அனுபவிப்பவனும் நிரந்தரம் இல்லைங்கிறத நம்ம வந்து அந்த படித்த அளவில், கேட்ட அளவில், புரிஞ்சுக்கிட்ட அளவில் இருக்கிறோமோ தவிர அப்படி அப்படி ஒரு மாதிரி ஒரு கண்டிஷன் இருந்தது. அப்போ இன்னும் கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கும் போது, அப்போ தோன்றி மறையிறது தான் மனசுனாவே. அப்போ தோன்றி தோன்றி மறையுது அப்படிங்கிற மாதிரி தானே அப்போ சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு இன்னும் அது ஏதோ ஒரு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புரிஞ்ச மாதிரி, இது எல்லாமே ஏற்கனவே தெரிஞ்சாலும் நமக்கு வேற மாதிரி ஒரு மாதிரி புரிஞ்ச மாதிரி தெரிஞ்சு. அப்போ தோன்றி தோன்றி மறையிறது தான் மனசு அப்படின்னா, அப்போ மனசு நாம் இல்லையா அப்படின்ற மாதிரி, இப்போ உடம்பு நாம் இல்லைன்ற மாதிரி, இப்போ மனசும் நாம் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை வந்துச்சு. அப்போது மனசு நாம் இல்லைன்னா, இப்போ அந்த மனசு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தோன்றி மறையுதுன்னா அதுக்கு ஒரு ஆதாரமான ஒரு இடத்துல இல்லாமல் அது தோன்றி மறையறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ ஒரு இயக்கம் நடக்குதுன்னா ஒரு பேஸ் இல்லாமல் அதில் வந்து ஒரு இயக்கம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த பேஸ் என்ன, ஆனால் அந்த ஆராய்ச்சிக்கு கூட அதிகமாக போகல. அப்போ மனம் இயங்குது அப்படின்னா ஒரு அடித்தளம் இல்லாமல் மனம் இயங்க முடியாது. அப்போ மனசு நான் இல்லை அப்படின்னா மனசுக்கு ஆதாரமாக இருக்கிற ஏதோ ஒரு பொருள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப அப்படித்தானே, கரெக்டு தானே? இப்போ மனசுக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளாகத்தான் பொருள் அது இருந்து தான் வருது. அப்போ என்னன்னா அந்த பொருள் என்ன அப்படிங்கிறது பார்த்தாக்கா அது என்ன, அந்த பொருள் என்ன, அந்த பொருள் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணி பண்ணி போதும். போய் அங்கே முட்டி முட்டி பார்த்தா அங்கே எதுவுமே. இப்போ வந்து கொடையை பார்த்தோன்னா இப்படி ஒரு ஸ்ட்ரக்சர்னு என்னால் அடையாளம் பண்ண முடியுது. நான் சொல்கிறது ஒரு வடிவத்தை கம்பேர் பண்ண முடியுது. இப்போ மனம் இல்லைங்கிறதுனால மனம் கடந்த நிலைன்னு கூட வச்சுக்கலாம், அது வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும்போது எதையாவது ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ண முடியுதான்னு அங்கே ஸ்ட்ரக்சர்னே ஒன்று இல்லை. ஸ்ட்ரக்சர் இருந்தால் தான் ஸ்ட்ரக்சர் அனுபவிக்கிற அனுபவிப்போன்னு வர முடியும். அப்படிதானே? ஒரு தோற்றத்தை பார்த்தா தான் அந்த தோற்றத்தை பார்க்கக்கூடியவன்னு வர முடியும். அங்கே வந்து என்னன்னா நம்ம மனசால என்னன்னா ஒரு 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 கட்டமைப்புக்குள்ளேயே அங்கே கொண்டு வரவே முடியாத மாதிரி இருக்கிற மாதிரி தோணுச்சு. அப்ப அங்க என்னன்னு பார்த்தா அனுபவம் அனுபவிப்போன் அப்படிங்கிற டுவாலிட்டி கூட அங்க இல்லை. ஏதோ ஒன்று மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். அது நம்ம வந்து உடனே வந்து அது ஆன்மா, அது என்னமோ அதுக்கு என்னமோ பேர் வச்சுக்கலாம், மெய்ப்பொருள் இயக்கம். நம்ம உடனே இதுவோ அதுவான்னு போகிறதுக்கே சொல்லலை. அதாவது என்ன, இதுக்கு பின்னாடி சொல்ல வர்றதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஆன்மாவோ மெய்ப்பொருள் இயக்கமோ இறைநிலையோ எக்ஸோ இசட் அது என்னமோ ஒண்ணு மனசுக்கு தோன்றுவதற்கு ஆதாரமான நிலைன்னு மட்டும் நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ அந்த ஃபார்ம்ல இருந்து தான் எது வந்திருக்க முடியும், அதுல இருந்து தான் மனசு வந்திருக்க முடியும். பிறகு அதுதான் உடம்பா கன்வெர்ட் ஆயிருக்க முடியும் அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அப்போ அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மனசு நான் இல்லைன்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சில நேரம் ஒரு பிளாங்க்னஸ்ன்னு சொல்லுவோம். அதை நம்மளோட எல்லாருமே சூனிய தன்மை, அதாவது ஒரு எதுவுமே இல்லாம ஒரு வெறுமையா வெற்றிடமா இருக்கிற மாதிரி நிறைய நேரங்கள்ல நம்ம சந்திச்சிருப்போம்.
வெற்றிடம்,
நான் என்ன நினைச்சேன்னா, மனசு எப்பயும் இருந்துகிட்டு இருக்குது, எப்பயாவது ஒரு சின்ன கேப்ல அந்த எம்டி ஸ்பேஸு அது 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 வந்துட்டு போகுது அப்படின்ற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
எம்டி
இந்த மனசே நாம இல்லை அப்படிங்கிறது, அந்த மனசு நாம இல்லைன்னா அதனுடைய பொருள் என்னன்னா, அனுபவிப்பவன் ஆகிய நான் வந்து நிரந்தரம் இல்லை, அனுபவத்தினால உருவாக்கப்பட்ட நான்கிறது தன்னை இழந்த நலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கு. அதை நீங்க கேட்டிருப்பீங்க. தன்னைன்னா என்னன்னா, இந்த அனுபவிப்பன் தன்னை இழந்துட்டா அப்ப என்னன்னா அனுபவம் அனுபவிப்பனே வந்து என்ன ஆயிடுது, அதுல இருக்கிற அந்த பிரிவுகள் இரு பிரிவுகளா இருக்கிறது வந்து விஷயம் ஒன்னாகி அது வந்து வெயிட் இல்லாம
அனுபவமும் இல்லை, அனுபவிப்பும் இருக்காது.
அனுபவிப்போன்னு இல்லாத ஒரு, அதாவது அந்த அனுபவம் வந்து அந்த நான் தன்மையாலதான் பலம் பெறுது. அனுபவிப்பினுடைய தன்மையினாலதான் அந்த நான் பலம், அதாவது அந்த அனுபவம் பலம் பெறதுக்கு காரணமே அந்த அனுபவிப்பவனாலதான் அந்த பலம் பெறுது. அந்த அனுபவிப்பவனே தன்னையே வந்து நிரந்தரம் இல்லைன்னு தானே இழக்க தொடங்கிட்டா அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த அனுபவிப்புன்னு தான் நாம இயக்கிற இயக்கமா இருக்குது. கரெக்டு தானே? அனுபவிப்பு தான் நாம இயக்கிற, அந்த நாம இயக்கிற இயக்கம் புற வேலைக்காக புற செயலுக்காக இருந்தா அது நலன். மாறாக உள்ள மனசுக்குள்ள போய் நாம ஏதோ வேலை செய்யறது தான் நம்மளை வந்து தொடர்ந்து அந்த மனசுல இருந்து நம்மளை விடாம பற்றி பிடிச்சு இருக படிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அந்த காரணமா இருக்கிறது அனுபவிப்பவனுடைய ஒரு ஃபோர்ஸ். அது என்னவோ வச்சுக்கலாம், அனுபவிப்பவனோட பிடிப்புன்னு வச்சுக்கலாம், பிடி ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். அந்த பிடி வந்து தளர்ந்துட்டாங்கிறது இப்போ மைண்டு நாம்பன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தானே ப்ராப்ளமே. அதுதான் பிடிப்புக்கான ஆதாரமே வந்து இந்த மனத்துல இருக்கிற அனுபவிப்பனாகிய நான் தான் சொல்லிட்டு தான் நம்மள என்ன நல்லா யோசிச்சு பார்த்தா பொழுதுனிக்கும் நமக்கு டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறவர் யார்? நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உள்ள அனுபவிப்பனாகிய நான் தான் பொழுதுனிக்குமே இது ரைட்டு இது ராங்கு, அது வெளி வேலைக்கு அதை கூட அவர் செஞ்சுக்கிட்டு அது வந்து யூஸ்ஃபுல்லான ஒன்று. அந்த அந்த அனுபவிப்பனுடைய டூலோட வேலையே வந்து எக்ஸ்டர்னல் வெளியில செய்யற வேலைக்காக இருந்தது. மாறா எங்க போய் அங்க உள்ள இருக்கிற வர்றதை வந்து கமெண்ட்ஸ் பண்ணி இது ரைட்டு தப்பு ஆர்குமெண்ட் பண்ண பண்ண தான் வந்து நம்ம வந்து அந்த மனம் வந்து அந்த உள்ள அந்த விஷயம் வந்து வலுப்பெற்றுக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து இந்த அனுபவிப்பன் தன்னுடைய தகுதின்னா என்னன்னா, ஐயா சொல்ற தன்னுடைய தகுதியை இழந்து விட்டால் அப்போ வந்து எப்படின்னா மனங்கிறதே வந்து ஒரு அந்த ஸ்திரத்தன்மை இல்லாம நேச்சுரல் ஃபார்முக்கு போயிடுது. இந்த நாமளா உருவாக்குற அந்த ஆர்டிபிஷியலான தன்மையில இருக்கிற பிடிப்பு தளர்ந்து தானா இப்போ வந்து எண்ணம் வருது, உணர்வு வருது, அதனால பிரச்சனையா சொல்லுங்க? எந்த அனுபவம் கூட வரட்டும், அதனால பிரச்சனைனா அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அனுபவிப்பவனோட டிமாண்ட், அவனுடைய இதுதான் ரியலான பிரச்சனைங்கிறது. அந்த அனுபவிப்பவனுடைய டிமாண்டு தான். அந்த அனுபவிப்பவனே தன்னுடைய தகுதியும் தன்னையும் இழந்துட்டாக்கா அப்ப அங்க மெயின் ஆணிவேரான சோர்ஸே வந்து குறைஞ்சு போயிடும். அப்ப எல்லாமே என்னன்னா ஒரு ஃப்ளோ ஆகிற மாதிரி ஒரு கண்டிஷனுக்கு வந்துடும். இதை வந்து இதுக்கப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்ன ஏதோ உள்ள ஒருத்தர் வந்து ஒரு டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தவர் வந்து இப்ப டைரக்ஷன் பண்றவரே இப்ப எல்லாம் போயிட்டார். டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தார்ல ஒருத்தர், அவர் வந்து இப்ப டைரக்ஷன் பண்ற வேலையை டோட்டலா விட்டார். அப்ப வந்து என்னன்னா அங்க வந்து சரி பண்றதோ டீல் பண்றதோ அப்படிங்கிறதே வேலையே இல்லை அப்படின்ற, அதாவது மனசை பொறுத்தவரை செயலுக்கு தேவையானதை நம்ம வந்து அவர் வச்சுதான் செஞ்சுக்கணும், அதுல ப்ராப்ளம் இல்லை. ஈவன் உள்ள போய் அங்க எதுவும் டீல் பண்ண வேண்டிய எந்த அவசியமும் நோ நீட் அப்படின்ற மாதிரி ஒரு கிளியரான ஃபுல் ஸ்டாப் முடிச்சதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அதை வந்து சொல்லுவாங்க துரிய விழிப்பு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். துரிய விழிப்புனா தனியா ஒரு விழிப்புலாம் ஏற்படலை, ஏற்கனவே ஆல்ரெடி இருக்கிறது தான். நாம இப்ப வந்து அந்த அனுபவிப்பன் தன்னை இழந்ததுனால அது துரிய விழிப்பா மாறுது அப்படி அப்படி சொல்லுவாங்க. அது என்ன எப்படி சொல்றோம்னா, இப்ப நம்ம நல்லா கனவுல வந்து கனவு காண்டுகிட்டு இருக்கிறோம். கனவுல வந்து கனவுல நடக்கிற நாம கனவுல நாம இல்லாம எப்பவுமே கனவுல இருக்க மாட்டோம். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா கனவுல அத்தனை சம்பவம் அத்தனை நிகழ்ச்சி எல்லாமே பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அனுபவிப்பனுடைய பல்வேறு வடிவங்கள் தான். அந்த காட்சி அமைப்பு, நபர்கள் எல்லாம், அந்த சீனு கீனு எல்லாம் ஹோல் கிரியேட்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா அனுபவிப்பவன் தான். அதுல பாத்தீங்கன்னா கேப்பே இருக்காது. அதாவது ஆக்ஷனுக்கும் அதுக்கும் கேப்பே இல்லாம அப்படியே ஒரே அப்படி தொடர் இயக்கமாக நடந்துகிட்டே இருக்கிற மாதிரி தான் கனவுல பொறுத்து மட்டும் தெரியும். அப்போ நாம வந்து அந்த கனவு காண்டுட்டு இருக்கும்போது நம்ம கனவு காண்போம்னு நமக்கு தெரியுமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா தெரியாது. கனவு வந்து அப்போ வந்து உயிரோட இருக்கிற மாதிரி தான் ரியலிட்டிக்காக தெரியும். நாம் வந்து ஒரு மிகுந்த ஒரு பாதிப்பான ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி நினைச்சு ஒரு திடுக்கிட்டு கண்ணு முழிக்கிறீங்கன்னு வச்சு பிடிச்சோடனே சபா ஓ கனவா அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோம். அப்படி ஃபீல் பண்ணும்போது அந்த கனவு காண்பவனா நாம் வந்து அவனை அப்புறப்படுத்துறதுக்கோ அவனை ஃபோர்ஸை குறைக்கிறதுக்கோ நம்ம எந்த எஃபோர்ட்டும் எடுக்கிறதே கிடையாது. கனவுன்னு தெரிஞ்ச அடுத்த செகண்ட் நம்ம அதை விட்டு சீன் வந்து மாறிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு புரியுதுங்களா? கனவோட சீன் வந்து டிராப்பு, நெஜ சீனுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். சரி, இப்போ நெஜ சீன்னா இது எந்த சீனு? மனசு சீன் தானே நெஜ சீனு. அதுதான் நம்ம நினைவு உலகம்னு சொல்லிக்கிறோம். இப்போ அதுக்குன்னு நான் வந்து வேலைக்கு போகல. இப்போ வந்து இப்போ நெஜ சீன் மனசு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா இப்போ மனமே என்னன்னு சொல்றோம், மனம் தோன்றி மறைகிறது, அதுவும் ஃப்ளோ தான் அப்படின்னு சொல்லும் போது இதுல இருக்கிற இந்த அனுபவிப்பவனுமே தோன்றி மறையிறவன் தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து புரிஞ்சுக்கிறதுங்கிறது இன்னும் கொஞ்சம் இன்டெப்தா நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா எப்படி அந்த கனவுல நாம வந்து அதுக்கு எதுவும் செய்ய தேவையில்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோமோ அதே மாதிரி ஒரு கண்டிஷன் நனவு நிலையிலையுமே வந்து நமக்கு கிடைக்குது. அப்போ வந்து என்ன கேட்டீங்கன்னா ஒரு ஒரு நமக்கு வந்து இந்த அனுபவிப்பவனோட வெயிட்டேஜ்ன்னு சொல்றோம்ல, அந்த அனுபவிப்பவனுடைய அதாவது ரியல் நிதர்சன வாழ்க்கையில, கனவு வாழ்க்கையில, நிதர்சன வாழ்க்கையில அனுபவிப்பவனுக்கான அந்த வெயிட்டேஜ் வந்து அனுபவிப்பவன் தன்னை இழக்கிறதுனால மட்டும்தான் நிகழ முடியுதோ தவிர வேற எதனாலையும் அதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அனுபவிப்பவன் வந்து நிரந்தரம் இல்லைன்னு தன்னை உணர்ந்துகிட்டாக்கா அந்த வெயிட்டேஜ் வந்து குறைஞ்சிருச்சுன்னா நாம் வந்து மனசுக்கு ஆதாரமான இருக்கிற நிலைக்கு நம்ம முயற்சி பண்ணி ட்ரை பண்ணல, அதுக்கு ஏதோ ஒரு ஆதாரமான நிலைக்கு நம்மளை அறியாமையே அது ஆட்டோமேட்டிக்கா ஷிஃப்ட் ஆகும். எப்படி கனவுல இருந்து முடிச்சா ஒரு இது நிஜம் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த வெயிட்டேஜ்ல இருந்து ஃப்ரீ ஆயிரும். இங்க நனவுல இருக்கிற அனுபவிப்போடைய வெயிட்டேஜ்ல இருந்து நம்ம டிராப் ஆயிடுச்சுன்னா அந்த நனவு உலகமே வந்து ஒரு கனவு தன்மையில எப்படி ஒரு வெயிட் இல்லாம போயிடுதோ அந்த மாதிரி ஒரு தன்மைக்கான சேஞ்சஸ் வந்து ஏற்பட்டிருக்கிற மாதிரி நான் இப்போ ஃபீல் பண்றேன். அதனால என்னன்னா இதுதான் வந்து அல்டிமேட் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரியும் நம்ம வந்து அந்த ஆன்மாயை துறந்த ஆன்மாயோட புக்கு படிச்சீங்கன்னா அதுல இதை பத்தி ஐயா ரொம்ப டீட்டெயில்டாக போட்டு அப்போ வந்து அந்த ஒரு ஒரு அதுதான் வந்து கிட்டத்தட்ட முக்தி வாழ்வு அப்படின்னு சொல்லணும்னா அதுதான் சொல்றாங்க. அந்த அதாவது என்னன்னா எதையுமே ஒரு பந்தப்படாத எல்லாத்தையுமே தோன்றி மறையிறதா பார்த்துக்கிற ஒரு ஃப்ளோ இயக்கத்தோட சேர்ந்த ஒரு லிபரேட்டடா இருக்கிற ஒரு கண்டிஷனை சொல்றாங்க. அந்த மாதிரியான ஒரு இதை வந்து நமக்கு வந்து இந்த புரிதலை நம்ம தொடர்ந்து பயணிக்கும் போது ஐயா வந்து ஞானமுகம் அடிக்கடி சொல்லுவாங்க, புரிஞ்சுக்கிட்டா போதும், இனி அது என்னென்ன செய்யணுமோ அதுவே அடுத்தடுத்து நம்மளை கொண்டு போயிருன்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படிங்கிறத இப்ப பார்த்தா நாம ஃபர்ஸ்ட் ஒரு கண்டிஷன்ல இருக்கிறோம். அந்த ஆக்சுவலாக என்னென்னா, வெளி சூழ்நிலை மாறுதா, நபர்கள் மாறுறாங்களா, எது மாறுதுன்னா எதுவுமே மாறல. எல்லாம் நான் முதல்ல பார்த்த பார்வை வேற, இப்போ பார்க்குற பார்வை வேற. இப்போ வந்து டோட்டலாகவே வந்து இப்போ நம்ம என்னையே இழந்துட்டு அதுக்கப்புறம் வெளி மேட்டு என்னையே இழந்துட்டதுக்கப்புறம் வெளியே என்னன்னா அங்கே நத்திங் ஹெல்ஸ் அப்படின்றாங்க. அங்கே எதுக்குமே நமக்கு ஒன்றுமே அங்கே ஒன்றும் பண்ணுறதுக்கே இல்லைங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். இது வந்து இருக்கிறதுலே ரொம்ப ஒரு நல்ல ஒரு இது நிலைன்னு சொல்லலை. மறுபடியும் நாம் வந்து ஏதோ ஆன்மாவை சொல்கிறோம் அப்படி இப்படின்னு எங்கேயாவது அந்த முயற்சியில போயே இது வந்து நம்ம அப்படி போகலை, மெய்ப்பொருள் அப்படி இப்படின்னு அப்படிலாம் போகலை. இந்த தன்னை இழக்கிறது தான் இங்க இருக்கிற அல்டிமேட் கோல். அதை மட்டும் நம்ம இழந்துட்டா நம்ம வந்து லைஃபே வந்து ஒரு ஃப்ரீ ஃப்ளோவா வந்து போற இயக்கமாக மாறிடுச்சுன்னா ரொம்ப வெயிட் இல்லாம லகுவா லைஃப்பை நம்ம வந்து லீட் பண்ண முடிகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்திருக்கு.
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.